ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் ஏழு. என்னத்தை சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை என்றாள் மிதுனி. அவளை பரிதாபமாக பார்த்த ராதா, அது சரி, உனக்குத்தான் எதுவுமே தெரியாதே. காலேஜ் படிக்க சென்னை சென்றதா சொன்னாங்க. அதன் பிறகு நீ எங்கேயுமே வரலை. ஏன் உன் வீட்டுக்கே வரலையாம்? அத்தாச்சி தான் ஒரு முறை பார்த்தபோது சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி இந்த வீட்டில் நடந்ததெல்லாம் தெரியும்? வரட்டும், நீ எங்கே போகப் போகிறாய்? நான் எங்கே போக போகிறேன்? இந்த வீட்டில் தானே இருக்க போகிறோம். பிறகு என்ன? உனக்கு எல்லாத்தையும் ஒரு நாள் சொல்கிறேன், பொறுமையாக இரு என்றாள். மிதுனி தாய்க்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில்தான் தங்கினாள். ராஜவேல் மனைவி ரேகாவோடு திருமணமான புதிதில் மிதுன்யா நன்றாக பேசி பழகினாள். அப்ப அவள் வாய் ஓயாமல் பேசும் ரகம். இப்பத்தான் அவள் நாலு வார்த்தை சேர்ந்த மாதிரி பேசவே யோசிக்கிறாள். ஆனாலும் ராஜவேல் அவளை முன்பு மாதிரியே சீண்டி வம்பு இழுத்தான். அவளுக்குத்தான் இத்தனை வருடங்கள் வா வாய்மூடி மௌனியாக இருந்துவிட்டு முன்பு போல் அவர்களிடம் பேச முடியலை, பழக முடியலை. ஆனாலும் ராதா சொன்ன வேலைகளை தெரியலை என்றாலும் கேட்டு கேட்டு செய்தாள். முன்பெல்லாம் இரவு நேரம்தான் கருமாதி செய்ய படையல் போடுவார்கள். இப்போ இன்றைய நாகரிகப்படி இரவு படையல் போடுவது இல்லை. உறவினர்கள் வந்து போக வசதியாக மதியம்தான் போடுகிறார்கள். காலை எட்டு மணிக்கு அன்னமையில் மகள் செய்யும் முறைகளோடு வந்துவிட்டார். முறைப்படி கொண்டு வந்ததை படையல் போடும் இடத்தில் வைத்துவிட்டு ராதா ரேகாவை கட்டி அழுதார். பிறகு தானும் மற்ற ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார். மற்றவர்களும் வந்துவிட படையல் போட ஆரம்பித்து விட்டார்கள். எல்லாம் முடிந்து சாப்பாடு பந்தி ஆரம்பமானது. ஊர்வன பரப்பன முட்டை பணியாரங்கள் என்று விதவிதமான உணவு வகைகள் பெரிய இலை போட்டு பரிமாறினார்கள். கல்யாண சாவு இல்லையா, சாப்பாடு தடபுடல் பட்டது. எல்லாம் முடிந்து உறவினர்கள் கிளம்பி விட்டார்கள். மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்கு வேன் பிடித்து தேவிப்பட்டணம் குடும்பத்தோடு போக வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. மகன்கள் மகள் குடும்பத்தோடு போகணும். ராதா சமரவேலின் மாமியாரிடம், விகன் இங்கே இருக்கட்டும், நாளைக்கு நாங்கள் குடும்பத்தோட தேவிப்பட்டணம் போகணும் என்று சொல்ல அவர் விழித்தார். பிறகு சாயந்தரம் மருமகன் வந்து கூட்டி வரட்டும் என்று சொல்லி, ஏன் இப்போவே விட்டுட்டு போங்க என்று ராதா சொல்ல, அவனுடைய ட்ரெஸ்ஸு வீட்டில் தான் இருக்குது, எனவே சாயந்தரம் எடுத்து கொடுத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி விகனை தன்னுடன் அழைத்து போய்விட்டார். ராதாவிற்கு கோபம்.
அன்னமயிலிடம், பார்த்தீங்களா அத்தாச்சி அநியாயத்தை? நாம் நம்ம பிள்ளைய விட சொல்லி கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் உங்கள் தம்பியால் தான் என்று சொல்ல, சத்தமாக சொல்லாதடி ராதா, அவன் கோபக்காரன், சும்மா நான் வாயை திறந்தாலே அவனுக்கு பிடிக்காது. இப்போ இந்த கல்யாணத்துக்கு பிறகு என் நிலைமை இன்னும் மோசம், வாயே திறக்க முடியாது. ஆமாம், அக்கான்னு இருக்கிறப்பவாவது கரும்புக்கு ஒரு மொழி என்னை வச்சு பார்ப்பான். இப்போ நான் மாமியாராக வேற போயிட்டேன். நான் வாயை திறந்தாலே ஏதோ அவனுக்கு கெடுதல் செய்ய வர்ற மாதிரி தான் நினைப்பான். வாயை திறந்து நாலு வார்த்தை நம்மளை திட்டினா கூட கேட்டுக்கலாம், பார்வையாலேயே எரிப்பான். நான் பயந்து போயிட்டேன். மிதுனிக்கிட்ட இவன் கோபத்தை காட்டினா அவ தாங்க மாட்டா. அவ மனசுக்குள்ள ஆயிரம் ரணம் இருக்குது. இந்த கல்யாணம் கல்யாணத்தால் அவ சுகப்படணும் என்று தான் இந்த கல்யாணத்தால் அவ சுகப்படணும் என்று நான் நினைக்கலை ராதா. அவளை எல்லாரும் ஒதுக்கக்கூடாது. அவளுக்கு வாழணும் என்ற ஒரு நம்பிக்கை வரணும். யாருக்காக வாழணும், எதற்காக வாழணும் என அவள் நினைக்கக்கூடாது. ஆதிரா நல்லவதான், ஆனால் அண்ணி அந்த வீட்டு எஜமானி என்ற தோரணை இருக்கும். அதை மிதுனா கிட்ட நாங்கள் உயிரோடு இருக்கும் போதே சில சமயம் காட்டுறா. நாங்கள் இல்லைன்னா அவள் அனாதை தானே. அதுக்கு பயந்துதான் இவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சேன் என்று அன்னமயில் தனக்குள் புலம்பினார். ஒரு வழியாக அதிகாலை மூன்று மணிக்கு அனைவரும் கிளம்பி அந்த சொகுசு வேனில் அமர்ந்தார்கள். மிதுன், ஆதிரா இரவே வீடு சென்று விட்டார்கள். அன்னமயில், முத்தையா, ரத்தனவேல் குடும்பம், ராஜவேல் குடும்பம், சமரவேல், மிதுன்யா, நாலஞ்சு பங்காளி வீட்டு ஆண்கள் இவர்கள் மட்டும்தான் செல்வதாக இருந்தது. கடைசி நேரம் ராதா சமரவேல் ராதா சமரவேலிடம், கொழுந்தனாரே, விகனை நீங்கள் ஏன் கூட்டிக்கிட்டு வரல என்று கேட்க, வருமா அண்ணி என்றான். அனைவரும் காத்திருக்க கடைசியாக விகனை தூக்கி கொண்டு நித்யா வந்தாள். அவளை பார்த்ததும் வெகுண்ட ராதா, வாடா மிகுன், வா பெரியம்மா கிட்ட என்று கை நீட்ட அவன் தாவினான். ஆனால் நித்யா அவனை இறுக்கி பிடித்து கொண்டு, அவன் வரமாட்டான் என்றாள். ஏன்? ஏன்னா நான் இல்லாமல் ரொம்ப நேரம் இருக்க மாட்டான். இல்லையே, எங்கிட்டையும் ரியானா கிட்டையும் இருப்பானே என்று ராதா சொல்ல, நித்யா சமரவேலை முறைத்து பார்க்க, அண்ணி நித்யா வரட்டும், விகனை பார்க்க ஆள் வேண்டுமே என்றபடி எல்லாரும் வந்தாச்சு கிளம்பலாம் என்றவன் டிரைவர் பக்கம் உள்ள ஒத்த சீட்டில் போய் அமர்ந்து கொண்டான். ராதா கணவனிடம், பார்த்தீங்களா உங்கள் தம்பி பண்ணுறத? நம்ம குடும்ப ஆட்களாக போக வேண்டிய இடத்துக்கு இவளை எதுக்கு கூட்டிக்கிட்டு வர்றாரு? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
வயசு பொண்ணு மாதிரியா நடந்துக்கிறா? இவ கிட்ட இருந்து உங்கள் தம்பியை காப்பாற்றத்தான் எமனோட உங்கள் ஆத்தா போராடி மிதுனியை கட்டி வச்சாங்க. இப்போ என்னடான்னா கல்யாணம் முடிந்த பிறகும் இவ உங்கள் தம்பியை தொடுத்துக்கிட்டு வர்றான்னா என்ன அர்த்தம்? இன்னும் இந்த வீட்டுக்குள்ளே வந்துடலாம் என்ற அப்படின்னு நம்புறா, அப்படித்தானே என்று ராதா பொறுமை. ரத்தினவேல் அமைதியாக வந்தார். பாவம், அவரும் தான் என்ன செய்வார்? தம்பி சொல்கிறதை கேட்டு நடந்தே பழக்கப்பட்டவர். திடீர்னு இப்போ தம்பியை கண்டிக்க சொன்னால் முடியுமா? அன்னமயிலும் முத்தையாவும் இதையெல்லாம் பார்த்தபடிதான் இருந்தார்கள். வேறு என்ன செய்ய முடியும்? நித்யா விகனை தூக்கிக்கிட்டு உள்ளே வந்ததுதான் தெரியும். அவன் உடனே இறங்கி ரியானா அவள் தம்பி தம்பியுடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டு விளையாடினான். இவர்களுடன் ராஜவேல் பெண்கள் குழந்தைகள் இருவரும் சேர்ந்து கொண்டு வேனிற்குள் ஒரே ஆட்டம் பாட்டம்தான். ஒரு வழியாக அதிகாலை தேவிப்பட்டினம் போய் இறங்கி ரத்தினவேல், அன்னமயில், மிதுன்யா மூன்று பேரையும் அமர வைத்து சம்பிரதாயமாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு வந்து கடலுக்குள் இருந்த ஒன்பது நவ கிரகங்களையும் சுற்றி வரும்போது அவரவர் குடும்ப சகிதமாகத்தான் சுற்றினார்கள். முதலில் அன்னமயில் முத்தையா, பிறகு ரத்தினவேல் ராதா தம்பதி குழந்தைகளை தூக்கி கொண்டு, சமரவேல் விகனை தூக்கி கொண்டு நிற்க, நித்யா அவன் அருகே நின்று கொள்ள, மிதுனா சற்று தள்ளி நிற்க, அவள் பின்னே ராஜவேல் ரேகா தம்பதி குழந்தைகளை தூக்கி கொண்டு நிற்க, அதை பார்த்த ராதா கணவனிடம், நீங்கள் இப்போ பேச போறீங்களா, இல்லை நான் என் பிள்ளைகளோட விலகி நிற்கவா என்று கணவனை குடைய, வேறு வழியின்றி அதே சமயம் அவர் மனதுக்கும் இது சரியில்லை என்று தோன்றியதால் வரிசையாக நின்று அப்படியே கடலுக்குள் இறங்கி நடக்கும் முன் ரத்தினவேல் சத்தமாக, சமரு, நித்யா பொண்ணை கரையில் நிற்கச் சொல்லு, இது ஆத்தாவுக்காக நாம் செய்கிற சடங்கு, இதில் வெளி மனுஷங்க இரத்த கலப்பு இல்லாதவங்க வரக்கூடாது, கரையில் நிற்கச் சொல்லு என்றார். அவர் சொன்ன விதம் குரல் கேட்டு யோசித்த சமரவேல், நித்யா நீ கரையில் இரு என்றான். அத்தான், மிது இது விகன் பத்திரம், கவனமாக பார்த்துக்கணும், நான் வர்றேன் என்றாள். நீ போய் கரையில் இரு, அவனை நான் பார்த்துக்கிறேன் என்றான் அழுத்தமான குரலில். வேறு வழியின்றி நித்யா கரையில் நின்றுவிட மொத்த குடும்பமும் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக கடலுக்குள் இறங்கியது. அத்தான், அக்கா உடம்புக்கு முடியாதவங்க, பத்திரமா பிடிச்சுக்குங்க என்ற ரத்தினவேல், சமரு, மிதினிய மிதினி கையை நல்லா பிடிச்சுக்க, சின்ன புள்ள பயந்துரும், ராஜவேலு ரேகாவை பிடிச்சுக்க என்றார். அண்ணே, நீங்கள் சொல்லவே வேணாம், அப்படியே திரும்பி பாருங்க என் மொத்த குடும்பமும் என் மேலே தான் உப்பு மூட்டை உப்பு மூட்டை ஏறி இருக்கிறாங்க என்றான் ராஜவேலு சிரிப்புடன். அனைவரும் அவர்களை திரும்பி பார்த்துவிட்டு சிரித்தார்கள். பிறகு மெதுவாக கடலுக்குள் இறங்கி நவ கிரகங்களையும் மெல்ல சுற்றி வந்தார்கள். பிறகு மேலே வந்து மேலும் சில தீர்த்தங்கள் நீராடி நல்ல தண்ணி குளம் ஒன்றில் குளித்துவிட்டு நனைந்த ஆடைகளை கழற்றி அங்கிருந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டுவிட்டு வேறு உடை உடுத்தி கொண்டு அங்கிருந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுவிட்டு அனைவரும் கிளம்பி வேனில் ஏறினார்கள். வரும் வழியில் ஒரு நல்ல ஹோட்டலில் நிறுத்தி சமரு அனைவருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தான். ரத்தினவேல், அன்னமயில், மிதுனியா மூவரும் மட்டும் விரதமாக இருந்ததால் சாப்பிடவில்லை. விகனை பார்த்துக்க வந்தேன் என்ற நித்யா சமரு கூட அமர்ந்து நன்றாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருந்தாள். விகனை கண்டுகொள்ளவே இல்லை. விகன் ரியானா அவள் தம்பி இவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டான். ராதா ரேகாவிடம், பாத்தியா ரேகா, இதுதான் இவ பிள்ளை பார்த்துக்க வந்த லட்சணம் என்று சொல்ல, இவ அக்கா இவனை பார்த்திருந்தால் தானே இவ பார்த்துக்கிறதுக்கு, இவங்களுக்கு உங்கள் கொழுந்தன்கிட்ட இருந்து காசு கொடுங்க, இவன் ஒரு கருவி, விடுங்க, இனி கொஞ்சம் கொஞ்சமாக விகனை மிதுனி கிட்ட விடுங்க என்றாள். நான் என்னத்தை விடுறது, சமரு தம்பி தான் புரிஞ்சுக்கணும். அவர் புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா எதையுமே நாம் கணிக்க முடியாது. கல்லில் இருந்து கூட நார் உரிச்சிடலாம், அவர் வாயில் இருந்து ஒரு வார்த்தை வாங்க முடியுமா? பாவம் இந்த மிதுனியா, இவளை அவர் என்ன பாடுபடுத்த போறாரோ பாரே. காலையில் வந்ததுல இருந்து ஒரு மனுஷியாவது அவளை திரும்பி பார்த்தாரா? நவகிரகத்தை சுத்த வரும்போது கூட அவ தனியாக தான் வந்தா என்றார் ராதா. ஆமாக்கா, ஆனால் கடல் பக்கம் அவ போயிடாம அவள் பக்கம் அணைவாத்தான் நடந்தாரு மச்சான். அது சரி, அது கூட இல்லாட்டி அவர் மனுஷனே இல்லை என்றாள் ராதா. வேனில் திரும்பி வரும்போது ஓரிடத்தில் வேனை நிறுத்த இளநீர் குடித்துவிட்டு திரும்ப வேனில் ஏறும்போது மிதுனி தடுமாற சமரு கண்டுகொள்ளாமல் இருக்க அதுவரை பொறுமையாக இருந்த ராதா, கொழுந்தனே என்று சமரை கூப்பிட்டு, மிதுனியா உங்கள் பொண்டாட்டி ஆனது இப்பத்தான், ஆனால் அதுக்கு முன்னாடியே அவள் இந்த வீட்டு மூத்த பெண் வாரிசு, உங்கள் மூன்று பேருக்கும் அக்கா மக, அந்த நினப்பு முதல்ல உங்களுக்கு இருக்கா இல்லையா என்று கோபமாக கூற சமரு மிதுனியாவை பார்த்துத்தான் முறைத்தான். அவனுக்குத்தானே தெரியும், இத்தனை நாள் வாய் பேசாமல் இருந்த அண்ணி இப்பெல்லாம் இவளுக்காக என்கிட்ட சண்டை போடுறாங்க, இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாம் இவளால் வந்த வினை, வேறென்ன என்றுதான் முறைத்தான். அவளுக்குத்தான் எதுவுமே புரியலை. ராதா அத்தை ஏன் அப்படி சொன்னாங்க, இவர் ஏன் இப்படி முறைக்கிறார், ஒன்றுமே புரியாமல் தான் நின்றாள்.